அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுடைய அத்தனை நெருக்கடிகளையும் உடனடியாக நீக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். ஒரே இரவில் மாற்றம் நடந்தால் எப்படி இருக்கும்? நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைச்சா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். நம்ம வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் சோதனைகள் வந்தாலும் முதல்ல நாம் சிந்திக்க வேண்டியது ஒரு ரெண்டு விஷயம். இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த தண்டனையா இல்லை சோதனையா? இதை நம்ம கண்டிப்பா சிந்திச்சே ஆகணும். தண்டனையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நாம் தௌபா செய்ய வேண்டியது அவசியம். நாம செஞ்ச தப்புகளுக்காக தான், பாவங்களுக்காக தான் அல்லாஹ் நம்மை சோதித்து கொண்டிருக்கின்றான். அதை நாம முதல்ல உணர வேணும். அதனால முதல்ல தௌபா செய்யணும். தௌபா செஞ்சிட்டாலே நிச்சயமாக நமது அனைத்து நெருக்கடிகளும் ஒன்னொன்னா விலக ஆரம்பிக்கும். வரலாற்று குறிப்புகள்ல இருக்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அது சொல்லும் போது உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் புரியும் தௌபாவோட அவசியம் என்ன சொல்லிட்டு. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் பனி இஸ்ராவேலர்கள் இருந்தாங்கல்ல, அவங்க வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்கிட்ட வந்து கேட்டாங்க. ஏன்னா மழை இல்லாம ரொம்ப பஞ்சமா இருந்துச்சு. அந்த டைம்ல எங்களுக்காக துவா செய்யுங்க, மழை வேண்டி துவா செய்யுங்க சொல்லிட்டு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்கிட்ட வந்து மக்கள் கேட்கிறாங்க. நபிமார்கள் துவா செஞ்சா நிச்சயமா அது உடனே ஏற்றுக்கொள்ளப்படும். அவர்களும் எல்லா மக்களையும் ஒன்று திரட்டி துவா செய்யறாங்க. ரொம்ப கெஞ்சி ரொம்ப நன்மையின் பொருட்டா துவா கேட்குறாங்க. ஆனா மழை பெய்யல, அவங்க துவா கபுல் ஆகாம இருக்கு. ஏன் என் துவா கபுல் ஆகல சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கும்போது அல்லாஹ் சொல்றான், நாற்பது ஆண்டுகள் பாவம் செஞ்ச ஒருவன் உங்க கூட்டத்துல இருக்கிறான், அதன் காரணமாகவே உங்க ஊர்ல மழை இல்லை, முதல்ல அவனை வெளியேற்றுங்கள் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இந்த கூட்டத்துல ஒரு பாவி இருக்கான், உன்னாலதான் மழை பெய்யாம இந்த ஊரே கஷ்டப்படுது, இந்த கூட்டத்திலிருந்து நீ வெளியேறி விடு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாவி உடனே பாக்குறான், பாவம் செஞ்ச அந்த மனுஷன் யாருமே வெளியேறல. அப்ப புரிஞ்சுக்கிச்சு, நாம தான் பாவம் செஞ்ச அந்த மனுஷன், நம்மாலதான் இந்த ஊரே கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு புரிஞ்சு போச்சு. இந்த கூட்டத்துல இருந்தா கண்டிப்பா மழை வராது, ஏன்னா நம் நாம தான் காரணம், இந்த மழை தடுக்கப்பட்ட ஒரு விஷயத்துக்கு நாம தான் காரணம், நாம தான் அந்த பாவி சொல்லிட்டு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு புறம் என்ன யோசிக்கிறானா, நம்ம வெளியேறிட்டா, ஏன்னா பாவம் செஞ்சிட்டோம், நம்ம வெளியேறினாதான் அந்த ஊர் மக்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ஆனா வெளியேறினா எல்லாரும் பாத்துருவாங்களே, எல்லாருக்கும் நாம தான் பாவி சொல்லிட்டு தெரிஞ்சிருமே சொல்லிட்டு அது ஒரு பக்கம் யோசிக்கிறான். உடனே என்ன பண்றாங்கன்னா, அவங்க யாருக்கும் தெரியாம அல்லாஹ் கிட்ட கையேந்தி துவா கேட்குறாங்க. யா அல்லாஹ், என்னை மன்னிச்சிரு, தப்பு செஞ்சவன் நான் தான், என்னை மன்னிச்சிரு, நான் திருந்திட்டேன்னு சொல்லிட்டு மனப்பூர்வமா தௌபா செய்யறாங்க. அழுது கண்ணீர் வடிச்சு துவா செய்யறாங்க. அவர் அழுத அந்த கண்ணீர் தரையை தொடுறதுக்கு முன்னாடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஊருக்கு மழையை தரான். இதை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ் சொன்னா பாவி ஒருத்தவன் இந்த கூட்டத்துல இருக்கான், அவன் வெளியேறினாதான் மழை பொழியும் சொல்லிட்டு, ஆனா யாரும் வெளியேறின மாதிரி தெரியலையே, ஆனா மழை வந்துச்சு எப்படி சொல்லிட்டு ஆச்சரியப்படுறாங்க. அல்லாஹ் கிட்ட கேக்குறாங்க. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், மழை தடுக்கப்பட்டவரே மழை பொழிய காரணம். இப்போ அந்த அந்த பாவி எனக்கு ரொம்ப பிரியமான ஒரு அடியாராக மாறிவிட்டார் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றாங்க. அப்ப நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் கிட்ட கேக்குறாங்க, இப்போதாவது அந்த அடியாரை எனக்கு அடையாளம் காட்டு அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன், அவர் எனக்கு மாறு செய்த அடியாராக இருக்கும் போதே நான் அவரை கேவலப்படுத்தவில்லை, இப்போது அவர் என் பிரியமான அடியாராக மாறிவிட்டார், இப்போது கேவலப்படுத்துவேனா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எவ்வளவு தவறுகள் பாவங்க செஞ்சிருந்தாலும் மனம் திருந்தி தௌபா செஞ்சா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை கண்ணியப்படுத்துவான், ஒருபோதும் அவரை இழிவுபடுத்த மாட்டான். இதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால தொடர்ந்து முசீபத்துக்கள் கஷ்டங்கள் வரும்போது இன்ஷா அல்லாஹ் தௌபா செய்யுங்க. உங்கள் அனைத்து கஷ்டங்களும் முசீபத்துக்களும் நீங்கும். அந்த வகையில இன்னைக்கு நான் ஒரு தௌபாவிற்கான சிறப்பான ஒரு துவாவை தான் சொல்ல போறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை, சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள் மற்றும் நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள் மற்றும் மறுநாள் ஜும்மா. இந்த அடிப்படையில் இந்த நாள் மிக சிறப்பு பெறுகிறது. இந்த நாள்ல என்னைக்கு இந்த துவாவை எந்த நேரத்துல நீங்க கேட்டா விரைவில் உங்கள் துவா கபுலாகும், உங்கள் சோதனைகள் உடனடியாக நீங்கும்னா, நீங்க இன்னைக்கு நைட், அதாவது வியாழக்கிழமை நைட்டு தஹஜுத் நேரத்துல இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓத முயற்சி செய்யுங்க. ஏன்னா உடனடியா உங்க கஷ்டம் தீரும் நீங்க நினைச்சீங்கன்னா தஹஜுத் நேரத்துல இந்த துவாவை நீங்க ஓதி பாருங்க. உடனடியாக இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பதில் கிடைக்கும். வியாழக்கிழமை மக்ரிப் தொழுதுட்டு கூட இந்த துவாவை நீங்க ஓதலாம். இருந்தாலும் அன்னைக்கு தஹஜுத் நேரத்துல நீங்க துவா செய்யும் போது உடனடி பலன் கிடைக்கும். ஏன்னா அன்னைக்கு விடியல் ஜும்மாவிற்கான நாள். ஜும்மா நாள் மிக சிறந்த நாள். இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ் வானத்திற்கு இறங்கி வரும் நேரம் தஹஜுத் நேரம். இந்த ரெண்டு நாளும் நேரமும் ஒன்று சேர்ந்து சிறப்பான ஒரு துவாவை நாம கேட்கும் போது நிச்சயமாக நம்முடைய முசீபத்துக்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒரு இரவிலேயே நீக்கி விடுவான். அதனால இந்த துவாவை நீங்க மனசார அழுது சஜிதால கேளுங்க. ஒரு ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு அந்த ரெண்டாவது ரக்காத்துல கடைசி சஜிதா இருக்கு பாத்தீங்களா, அதுல இந்த துவாவை ஓதி கேளுங்க. இத்தனை முறை தான் ஓதணும்னு இல்லை, எப்பவுமே எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் விருப்பம். உங்களால எந்த அளவுக்கு அதிகமா ஓத முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமா ஓதுங்க. அல்லாஹுவின் மன்னிப்பையும் கருணையையும் உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய மிக சிறந்த ஒரு துவா இது. இந்த துவாவை இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன்.
ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். எங்கள் இறைவா, நாங்கள் உன் மீது ஈமான் கொள்கிறோம். நீ எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்கள் மீது கிருபை செய்வாயாக. கிருபையாளர்களிலெல்லாம் நீ மிகவும் மேலானவன். உங்க வீட்டில் பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கு, ரொம்ப முசீபத்தாக இருக்கு, வீட்டில் ஒரே பிரச்சனைகள், சண்டை, பிரச்சனைகள், கஷ்டம், வறுமை, ரொம்ப நோய் நொடியாக இருக்கு, எவ்வளவோ வைத்தியம் பார்த்தோம் நோய் சரியான பாடு இல்லை, நிறைய கடனாக இருக்கு, நல்ல வேலை கிடைக்கல, திருமணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை சொல்லிட்டு எந்த பிரச்சனைகளால் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் சரி, உங்கள் பிரச்சனைகள் எந்த அளவுக்கு அதிகமோ அந்த அளவுக்கு அதிகமாக இந்த துவாவை ஓதிக்கிங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை நைட்டு மறக்காம ஓதுங்க. நிச்சயமா உடனடியாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். நீங்க மனசார அழுது ஓதும் போது நிச்சயமாக அல்லாஹ் உடனடியாக உங்களுக்கு ஏற்பட்ட அந்த துக்கத்தை, கவலையை நீக்கி விடுவான். அப்படி இன்னைக்கு நீங்க ஓதுறீங்க, இன்னைக்கே இந்த துவா கபுல் ஆகல சொல்லிட்டு ஒருபோதும் அந்த வார்த்தையை மட்டும் நீங்க சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த வார்த்தையை நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்க துவா கபுல் ஆகாது. அதனால எப்பவுமே இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிங்க. துவா செய்யும் போது பொறுமை மிக அவசியம். நம்ம அல்லாஹ் கிட்ட பொறுமையோட தான் கேட்கணும். ஏன்னா அல்லாஹ் குறிப்பிட்ட ஒரு காலம் வச்சிருப்பான். நம்ம என்னதான் துவா கேட்டாலும் அந்த ஒரு காலம் வரலனா, அல்லாஹ் எழுதி வச்சுட்டான்ல ஏற்கனவே விதிய, அந்த காலம் அமையலனா தள்ளி போட்டுட்டே தான் இருப்பான். அந்த நேரம் அமைகிற வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு அதிகமா துவா செய்றீங்களோ அதுக்கேத்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையையும் பல மடங்கு உயர்த்துவான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நீங்க கேட்டு இன்னைக்கே கூட உங்க கஷ்டம் தீரலாம். அப்படி தீரலனா நீங்க கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. இதை விட பல மடங்கு அந்தஸ்தான ஒரு வாழ்க்கையை நிச்சயமா உங்களுக்கு அவன் அமைத்து தருவான். மனம் தளராதீங்க. என் துவா கபுலாகல சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை என்னைக்குமே சொல்லிடாதீங்க. சபர் பண்ணுங்க. நிச்சயமாக அல்லாஹ் சுபானோ தாலா பொறுமையாளர்களுடன் தான் இருக்கின்றான். அல்லாஹ் சுபானோ தாலா நமது அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் கடன்களையும் நோய்களையும் நீக்கி நமது வாழ்வில் நிம்மதியை, சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை, பரக்கத்தை தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடைவார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.